அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் 2013ஆம் ஆண்டு அம்மா குடிநீர் திட்டம் தொடங்கப்பட்டது. அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா இத்திட்டத்தை தொடங்கி வைத்தார். இதற்காக கும்மிடிப்பூண்டியில் 2.47 ஏக்கர் பரப்பளவில் 10.5 கோடி ரூபாய் செலவில் குடிநீர் உற்பத்தி நிலையம் அமைக்கப்பட்டது. இந்த நிலையத்தில் ஆரம்பத்தில் 2 லட்சம் லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் உற்பத்தி செய்யப்பட்டது. தமிழகத்தின் முக்கிய நகரங்களில் வசதி படைத்தோர் மினரல் வாட்டர் எனப்படும் எதிர்மறை சவுடு பரவுதல் மூலம் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை வாங்கி பயன்படுத்தி வருகின்றனர். இந்த குடிநீரை தாங்களும் வாங்கி பருக வேண்டும் என்பது ஏழைகளின் விருப்பமாகும். இதனை நிறைவேற்றும் வகையில் கடந்த அதிமுக ஆட்சியில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா குடிநீர் திட்டத்தை உருவாக்கினார். முதற்கட்ட விற்பனையாக சென்னை மாநகர ஆட்சியில் அம்மா குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து படிப்படியாக தமிழகத்தின் அனைத்து முக்கிய நகரங்களுக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. சென்னையில் ஏழை எளிய மக்கள் அதிகம் வசிக்கும் இடங்களில் எதிர்மறை சவுடு பரவல் மூலம் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் நிலையங்கள் தொடக்கத்தில் உருவாக்கப்பட்டது. இவை மணிக்கு 2000 லிட்டர் நீர் சுத்திகரிப்பு திறன் கொண்டதாக இருந்தது. தேவைக்கேற்ப மற்ற பகுதிகளிலும் சுத்திகரிப்பு நிலையங்கள் உருவாக்கப்பட்டு செயல்திறனும் அதிகரிக்கப்பட்டது. பொதுவாக ஏழை எளிய மக்கள் பேருந்துகளில் பயணம் மேற்கொள்ளும் போது தாகத்திற்கு குடிநீர் வாங்க நினைக்கும் போதும் அதன் விலை லிட்டருக்கு 20 முதல் 25 என இருக்கும் நிலையில் அதை வாங்க தயங்குவது இயல்பாக தான் இருந்தது. ஆனால் லிட்டர் குடிநீர் ரூபாய் 10 என்ற அளவில் அதை அரசு வழங்கும் போது வெகுஜன மக்களிடம் வரவேற்பு நன்றாகவே இருந்து வந்தது. ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு இந்த திட்டத்தில் அரசு போதிய கவனம் செலுத்தாததால் படிப்படியாக உற்பத்தி செய்யும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரின் அளவு குறைந்து கொண்டே சென்றது. இதற்கிடையில் இயந்திரங்கள் அடிக்கடி பழுதடைந்ததால் உற்பத்தி முற்றிலும் குறைந்தது. திட்டமிட்டபடி சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் பாட்டில்களை தயாரிக்க முடியாமல் அரசு திணறியது. 2 லட்சம் லிட்டர் வரையில் தயாரிக்கப்பட்ட இடத்தில் ஒரு நாளைக்கு 25,000 முதல் 30,000 லிட்டர் வரையில் உற்பத்தி செய்வதே போதும் போதும் என்றாக்கிவிட்டது. இந்த நிலையத்தில் உற்பத்தி குறைந்ததன் மூலம் அரசு பணிமனைகள், பேருந்து நிலையங்களில் திட்டமிட்டபடி குடிநீர் பாட்டில்களை விநியோகம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. இதேபோல் கடந்த 2020 மார்ச் மாதம் கொரோனா பரவலால் ஊரடங்கு அறிவிக்கப்பட்டது. இதனால் கும்மிடிப்பூண்டியில் அமைக்கப்பட்ட குடிநீர் உற்பத்தி நிலையமும் பேருந்து பணிமனைகள் மற்றும் பேருந்து நிறுத்தங்களில் அமைக்கப்பட்ட அம்மா குடிநீர் விற்பனை நிலையங்களும் மூடப்பட்டன. இதனிடையே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதால் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு சென்னையில் பொதுமக்களின் தாகம் தீர்க்க 50 இடங்களில் தண்ணீர் ஏடிஎம் நிறுவ மாநகராட்சி முடிவு செய்திருக்கிறது. நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய இந்த ஏடிஎம்மில் பொதுமக்கள் விலையின்றி தண்ணீர் பிடித்துக் கொள்ளலாம். சாந்தோம், மெரினா கடற்கரை, போர்ஷோ எஸ்டேட், பரம்பூர், பாண்டி பஜார், அண்ணா நகர், கோடம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் தண்ணீர் ஏடிஎம் நிறுவப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் தண்ணீர் ஏடிஎம் வைக்கப்பட்டுள்ளது.
இதற்காக 5 கோடி ரூபாயை மாநகராட்சி ஒதுக்கீடு செய்ததாக அதிகாரிகள் கூறினர். குறிப்பாக ரயில் நிலையம் மற்றும் பூங்காக்களின் அருகே தண்ணீர் ஏடிஎம் நிறுவப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மிகுந்த தரத்துடன் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரை விநியோகிக்கும் இந்த ஏடிஎம்மில் 1 லிட்டர் அல்லது 150 லிட்டர் தண்ணீரை பொதுமக்கள் கேனில் பிடித்துக் கொள்ளலாம். 3000 முதல் 9000 லிட்டர் வரை தண்ணீர் ஏடிஎம்மில் நீர் சேமிப்பு திறன் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை தண்ணீர் ஏடிஎம்மில் நீரின் அளவு குறைந்தால் அந்தந்த பகுதி என்ஜினியர்கள் அதை நிரப்பும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் தண்ணீர் தேவையை கருத்தில் கொண்டு பைப்லைன், தெரு டேங்கர்கள் மூலம் தண்ணீர் ஏடிஎம்மில் நீர் நிரப்பப்படும் என மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்தனர். 24 மணி நேரமும் தண்ணீர் ஏடிஎம்மை செயல்படுத்துவது தொடர்பாக இன்னும் முடிவு செய்யவில்லை என மெட்ரோ வாட்டர் துறையினர் தெரிவித்துள்ளனர். இங்கு தடையின்றி தண்ணீர் விநியோகிக்கும் விதமாக கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தவும் முடிவு செய்திருப்பதாக கூறிய மாநகராட்சி அதிகாரிகள் விரைவில் தண்ணீர் ஏடிஎம் திட்டம் சென்னையில் 50 இடங்களுக்கு விரிவுபடுத்தப்படும் என உறுதியளித்தனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.